புதிய ரயில்வே திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய பிரதமர் மோடி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தார். நாடு முழுவதும் ரயில் இணைப்பை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் ரயில்வே இணைப்பை மேலும் அதிகரிக்கும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக புதிய ஜம்மு ரயில்வே கோட்டத்தை காணொலி மூலம் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். தொடர்ந்து தெலுங்கானா மாநிலத்தின் மேட்சல் மல்காஜ்கிரி மாவட்டத்தில் உள்ள சர்லபள்ளி புதிய முனைய நிலையம் சுமார் 413 கோடி ரூபாய் செலவில் இரண்டாவது நுழைவு வசதியுடன் புதிய முனையமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இதனை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். மேலும் கிழக்கு கடற்கரை ரயில்வேயின் ராயகடா ரயில்வே பிரிவு கட்டடத்திற்கு அவர் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, ஜம்மு காஷ்மீர், ஒடிசா மற்றும் தெலுங்கானா உட்பட நாடு முழுவதும் ரயில் இணைப்பை மேலும் மேம்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.